எந்த ராசிக்காரர்களிடம் எப்படி பேசணும், எப்படி பழகணும் அப்படிங்கிறத சிறப்பு பதிவில் இன்று ரிஷப ராசிக்காரங்கிட்ட நம்ம எப்படி பேசி பழகலாம், எப்படி பேசுனா மிகுந்த அன்பு கிடைக்கும், ஒரு நண்பனாக வச்சுக்கலாம் அல்லது அவங்களோட ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம். ரிஷபராசி முதல்ல சுக்கிரனுடைய ராசி. சுக்கிரன் அப்படிங்கிறதே ஒரு அன்பு கலந்த ஒரு பாசம். அப்போது இவங்ககிட்ட நம்ம அன்பு கலந்த பாசத்தோடு பேசணும். அது உறவாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், இல்லை நேற்று தான் பார்க்குறோம் அப்படின்னாலும் அந்த பாசம், அந்த நட்பு இவங்களோடு நம்ம இணைய செய்யும். அந்த இணைப்பு பாலமே இந்த பாசம்தான். அதே போல் சுக்கிரன் அப்படிங்கிறதுனால இவங்க காதல் வ வயப்படக்கூடியவர்கள். இவங்களுக்கு வந்து ஒரு காதல் வாழ்க்கை வந்து ரொம்ப காலத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. சார், அஞ்சு வருஷமாக நான் காதல் பண்ணுறேன், ஆறு வருஷமாக காதல் பண்ணுறேன், பல ஆண்டுகளாக காதல் பண்ணி தான் நான் திருமணமே முடித்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த காலகட்டத்தில் ஒரு பெண்ணாக இருந்தால் அந்த ஆணை பற்றி முழுமையாக புரிந்து கொள்வதோ, அல்லது பெண்ணாக இருந்தால் அவங்களுடைய விஷயங்களை பற்றி, ஒரு ஆணாக இருந்தால் அந்த பெண்ணை பற்றி முழுமையாக புரிந்து கொள்வது, அவங்களுடைய அப்பா அம்மா பெற்றோர்கள் அவங்களுடைய உறவுகளை பற்றி புரிந்து கொள்வது, இப்படி பாசத்தை காமிப்பாங்க. காலைல சாப்பிட்டியா, என்ன சாப்பிட்ட, மதியம் நல்லபடியாக இப்போ இன்றைக்கி காலேஜ் போனீங்களா, படிச்சீங்களா, தூங்குனீங்களா, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் அன்றைக்கி நடந்த நிகழ்வுகளை இவங்க அதிகமாக பேசுவார்கள். அப்போ இவங்களுக்கு இந்த மாதிரி நிகழ்வுகளை பேசுகிறது ரொம்ப பிடிக்கும். அதே போல் சுவையான சாப்பாடு அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம். சரி, சுக்கிரன் தான் நல்ல நம்மளுடைய நாக்குக்கு சுவை அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வரும். அப்படிங்கும்போது இவங்களுக்கு ஒரு சுவையான சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, சாப்பாடு பிரியர்கள் அப்படின்னு சொல்லி ரிஷபராசிக்காரங்களை அற்புதமாக சொல்லலாம். அப்போ இவங்களுக்கு பிரியமான சாப்பாடுகளை வாங்கி கொடுக்குறது, இவங்க ஆசைப்பட்ட சாப்பாடுகளை வாங்கி கொடுக்குறது, அதுவும் இவங்களுடைய நட்பை வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் வந்து யார் அதே போல் இவங்ககிட்ட வந்து ரிஷபராசிக்காரங்கிட்ட நிறைய ரகசியங்கள் இருக்கும். அப்போ அந்த ரகசியங்களை என்னன்னு கேட்டிங்கன்னா யார்கிட்டயாவது வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஆசை வச்சுருப்பாங்க. அதை முழுமையாக கேட்கக்கூடிய ஒரு கதை சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க அந்த ரகசியங்களை. அல்லது அவங்க ந அவங்க ஒரு சுற்றுலா போனாங்க அல்லது ஒரு இடத்துக்கு போனாங்க, அதெல்லாம் அவங்க கதை சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதை கேட்கக்கூடியவர்களை இவங்க அற்புதமாக விரும்புவார்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா அவங்களுடைய என்னென்ன ஃபீலிங்ஸ் இருக்குது, அவங்கள்ட்ட வந்து சோகம் இருக்குதா, அல்லது ஜாலியான ஒரு மூமெண்ட்ஸ் இருக்குதா, ஒரு ஹாப்பியான மூமெண்ட்ஸ் இருக்குதா ஒரு அப்படிங்கிறதெல்லாம் இவங்க கேட்கணும். இல்லை ஒரு பிக்சர் பார்த்துட்டு வந்தாங்க அப்படின்னா கூட அந்த பிக்சருடைய டாப் டு பாட்டம் அற்புதமாக இவங்க கதை சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. அற்ப அந்த மாதிரி விஷயங்களை அற்புதம். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு கல்வி பயிலக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்த ரிஷபராசிக்காரங்களை நீங்கள் பழகுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இவங்ககிட்ட போய் அவங்க கற்ற கல்வியை கொஞ்சம் எனக்கு சொல்லிக் கொடு அப்படின்னா பக்காவாக சொல்லிக் கொடுப்பாங்க. அது புரியும்படி சொல்ல கொடுக்கக்கூடிய ஆள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தால பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இப்போ ஒரு கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாமனாரோ மாமியார் அவங்களுடைய அவங்களுடைய உறவுகள் இவங்ககிட்ட வந்து கொஞ்சம் அன்பை மட்டும் காட்டிக்கிட்டோம், அவங்ககிட்ட இவங்களை என்ன செய்யலாம், அதுக்கு இவங்க அவங்களுக்கு தகுந்தாலும் அவங்கள மாற்றிக்கலாம். ஆனால் என்ன செய்ய, அந்த அன்பை காட்டலை அப்படிங்க அப்படின்னாச்சுன்னா இவங்க வந்து ஒரு அதை வந்து ஒரு கிளெடியாக அதை வந்து ஒரு சரியாக அவங்களால புரிஞ்சுக்கிட முடியாமல் ஒரு என்ன செய்வாங்க, அப்படி தத்தளிப்பாங்க அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள். அதனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு முதல்ல பாசம் தான் வேணும், புரிஞ்சுங்களா? அதே மாதிரி ரிஷபராசிக்காரர் சுக்கிரனுடைய ராசி. இந்த ராசிக்காரர்கள் நிறைய பேர் வந்து நர்சிங் படிச்சிருப்பாங்க. ஏன்னா நர்சிங் அப்படிங்கிறது ஒரு சேவைகரமான தொழில். அடுத்தவங்களை நல்ல ஒரு என்ன செய்யற ஒரு பொக்கிஷம் மாதிரி பாதுகாக்கிறது, அடுத்தவங்களுடைய கஷ்டங்களை நீக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களை இவங்க அற்புதமாக பண்ணுவாங்க. இந்த லைனில் இருக்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய சேவை செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும், நிறைய பேரோட பழகுற வாய்ப்பு கிடைக்கும். அவங்க வந்து என்றைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் அவங்க ஹாஸ்பிட்டலில் வந்து இவங்க இவங்க கூட இருந்து தங்கி இருந்திருப்பாங்க. அஞ்சு வருஷம் கழிச்சு வந்தாலும் பேரை சொல்லி கூப்பிடக்கூடிய ஒரு இது வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. அந்த அளவுக்கு இனிமையாக பழகிறவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ரிஷபராசிக்காரங்க வயசானவர்களாக இருக்கட்டும், நல்ல ஏஜ்டு பர்சனாக இருந்ததுன்னா குழந்தைகள் மேலே நல்ல அன்பு செலுத்துவாங்க. ஏன்னா குழந்தைகள் தான் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா எந்த விதமான ஒளிவு மறைவு இல்லாத ஒரு அன்பு செலுத்துறாங்க. இந்த ஒளிவு மறைவு இல்லாத ஒரு அன்பு செலுத்தக்கூடிய ஒரு விஷயம் இந்த இடத்துல தான். அதே கிருத்திகை நட்சத்திரத்துக்காரங்க ரிஷபராசியில் இருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்போவுமே உங்களுக்கு ஒரு ஆம்பிஷன் இருக்கும். அந்த ஆம்பிஷனை நோக்கி பயணம் பண்ணுவாங்க. அந்த ஆம்பிஷனை நோக்கி கூட யாராவது பயணம் பண்ணுறாங்க, இப்போ ஒரு நல்ல நான் ஒரு ஜ ஒரு ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், ஒரு ஏன்னா அவங்களுக்கு கூடயே ஒருத்தர் பயணம் பண்ணுறாங்கன்னா அவங்க அப்படியே ஒரு ஒரு சந்தோஷமாக அவங்க கூட பயணம் பண்ணுவாங்க. அடுத்த ரிஷ ரோகிணி நட்சத்திரத்துக்காரங்க ரொம்ப ஆசை, ஜாலி, நம்ம விளையாட்டு, ஒரு மகிழ்ச்சிகரமானது, ஒரு நம்ம ஒரு சுற்றுலா போகிறது, இந்த மாதிரி விஷயத்தில் சரியான பார்ட்னர் கிடச்சிது, படத்துக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயத்தில் சரியான பார்ட்னர் கிடச்சி அற்புதமாக இணைச்சி கூப்பிட்டு போவாங்க. அதே மாதிரி மிருகசீரிட நட்சத்திரத்துக்காரங்க அவங்களுடைய சுயநலத்துக்கு அந்த சுய அவங்க அவங்கள கொஞ்சம் தன்னுடைய சுயநலத்துக்கு பயன்படுத்தக்கூடிய நண்பர்களாக கிடச்சதுன்னா அற்புதமாக பயன்படுத்திட்டு போவாங்க. இப்படி உள்ள இந்த சுக்கிரனுடைய ரிஷபராசிக்காரன்ட்ட மேசராசி பழகணும், மேசராசிக்காரங்க பழகணும் அப்படின்னாச்சுன்னா இனிமையாக பழகுவாங்க. ஏன்னா செவ்வாயும் சுக்கிரனும் ஒரு காதல் வாழ்க்கை அடிப்பாங்க. கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து என்ன செய்யணும், ஒரு காதல் பற்றி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதே மாதிரி ஒரு எந்த ஒரு விஷயத்துலையும் ரிஷபராசிக்காரில் காரர்களுக்கு இவங்க வந்து ஒரு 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 வேலையாள் மாதிரி எந்த வேலையும் செஞ்சு கொடுப்பாங்க. அவங்கள கீழே தரையில் இறங்க விட மாட்டாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பார்த்துக்கிறாங்க. அதே ரிஷபராசிக்காரர்கிட்ட மிதுன ராசிக்காரங்க பழகணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அற்புதமாக அவங்களுக்கு ஈக்குவலாக இவங்களும் கதை சொல்லுவாங்க. அவங்களுக்கு அவங்கள அவங்க ஒரு டைரக்ட் ஒரு டைரக்ஷன் பண்ணுறாங்கன்னா இவங்க அதை அதை இன்னும் கொஞ்சம் மெருகேற்றக்கூடியவர்களாக இருப்பாங்க. இப்போ ஒரு ஒரு ஜாபில் இருக்கிறோம், ஜாப்பில் வந்து அந்த ஜாப்பில் வந்து நம்ம வந்து சூப்பராக பண்ணியிருப்போம். அந்த ஜாப்பை கொஞ்சம் அவங்க இந்த மிதுன கடைக்காரங்க மிதுன ராசிக்காரங்க பார்த்தாங்க அப்படின்னாச்சுன்னா இதில் இன்னும் கொஞ்சம் இது பண்ணுமா, இன்னும் நீ வந்து டெ டெவலப் ஆவ அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விஷயத்தை கொடுப்பாங்க. ஒரு ஊக்கத்தை கொடுக்கக்கூடியவங்க மிதுனம். அந்த ஊக்கத்தை கொடுக்கும்போது இவங்களுடைய பழக்க வழக்கம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மிது இந்த புதனும் சுக்கிரனும் வரும்போது நிறைய வந்து சினிமா ஃபீல்டு, மீடியா ஃபீல்டு இதிலெல்லாம் அவங்க வந்து ஒரு நல்ல நட்பாக இருப்பாங்க. அதில் வந்து ஒரு ஆரோக்கியமான நட்பு. இப்போ நீங்கள் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒருத்தர் ஒரு ரிஷபராசிக்காரங்க கேமராமேனாக இருந்தாங்க அப்படின்னாச்சுன்னா மிதுன ராசிக்காரங்க கா காம்பியராக இருப்பாங்க. அல்லது காம்பியராக மிதுன ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்க கேமராமேனாக இருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் இணைஞ்சா தான் ஒரு விஷயம் வெளியே வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி கடகராசிக்காரங்க வந்து ரிஷபராசிக்காரங்கிட்ட அற்புதமாக பழகுவாங்க. ஒரு தாய் போல் பழகுவாங்க, தாயினுடைய அன்பு போல் பழகுவாங்க. சரி, என்ன உடம்பு சரியில்லையா, ஏன் இன்றைக்கி செய்து, உனக்கு இதை இந்த மாதிரி மருந்து கொடு அப்படிங்கிற அளவுக்கு தாய் மாதிரி பழகக்கூடிய சக்தி வந்து, ஏன்னா சந்திரனுடைய சந்திரன் தாய், அந்த அளவுக்கு ப பக்குவமாக பழகுவாங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மாமியார் மருமகளும் பக்காவாக பழகுவாங்க. அது கடகராசிக்காரர்களும் ரிஷபராசிக்காரங்களும் தான் மாமியார் மருமகளும் ரொம்ப அந்யோன்யமாக இருக்கும். ரெண்டு பேரும் கோயிலுக்கு போவாங்க, சினிமாவுக்கு போவாங்க, அவங்களுடைய மாலுக்கு போவாங்க, ரொம்ப ஒற்றுமையாக எல்லா விஷயத்துலையும் செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் ரிஷபராசிக்காரங்கிட்ட ஒத்து போக மாட்டாங்க. ஏன்னா இவங்க கொஞ்சம் ஈகோ பார்ப்பாங்க. அந்த ஈகோவை மட்டும் சிம்மராசிக்காரங்க விட்டுட்டு அழகாக போனீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் ரிஷபராசிக்காரங்க நிறைய பேர்த்த சிம்மராசிக்காரங்க ஃப்ரெண்ட்ஸாக வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த ஈகோ அப்படிங்கிறது அந்த ஃப்ரெண்ட்லி முழுமையாக பெறா முழுமை பெறாமல் இருக்கும். அடுத்தல புதன் உடைய கன்னிராசிக்காரங்க, இவங்க சிம்மராசிக்கார ரிஷபராசிக்காரங்கிட்ட அழகாக பழகிடுவாங்க. அவங்களுக்கு என்னென்ன வேணும், என்னென்ன செஞ்சு கொடுக்கணும் அழகாக செஞ்சு கொடுப்பாங்க. ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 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 சமையல் இருந்தால் கூட அவங்க வீட்டில் போய் செஞ்சு கொடுத்து அவங்கள ஒரு மகிழ்ச்சி வைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே மாதிரி எந்த ஒரு விஷயம்னாலும் எங்கே இந்த இடத்துக்கு போகணுமா அதை கூ சூப்பராக கூட்டு போகக்கூடிய அமைப்பு உண்டு. அடுத்தல ரிஷபராசிக்கு துளாராசிக்கு ரெண்டுமே சுக்கிரனுடைய ராசி, ரெண்டுமே ஈக்குவல் குணம் தான். நீங்கள் அழகாக ப எப்படி நீங்கள் அவங்ககிட்ட பழகணும், இவங்ககிட்ட எப்படி பழகணுங்கிறத ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல்கள் இருக்கும். அதே போல் விருச்சிக ராசிக்காரங்க வந்து ரிஷபராசிக்காரங்கிட்ட எப்படி மேசராசி மாதிரி அப்படி காதல், ஒரு அன்பு, பாசம் அற்புதமாக பழகுவீங்க. ஒரு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை, பிடிச்ச விஷயங்களெல்லாம் நீங்கள் அற்புதமாக கீழே இறங்கி செய்ய எவ்வளோ உங்களுக்கு பணி இருக்கும், ஒரு டென்ஷன் இருக்கும். அதை விட்டுட்டு ரிஷபராசி பழகுற போது ஒரு கூலிங்காக பழகக்கூடிய அமைப்பு உண்டு. தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்கிட்ட கொஞ்சம் ஈகோ பார்த்து தான் பழகுவாங்க. அவங்க அவங்க எவ்வளோ அன்பு செலுத்தி எவ்வளோ இது பண்ணாலும் இவங்ககிட்டே அன்பு இருக்கும். ஆனால் அந்த அன்புக்குள்ளேயே ஒரு ஈகோ வரும். அதுதான் ஒரு கலக்கத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் அந்த அது அந்த ஒரு பாசமாக இல்லாத மாதிரி, பாசம் இருக்கும், அன்பு இருக்கும், ஏதோ இல்லாத மாதிரியே ஒரு ஃபீலிங் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே மகர ராசியும் கும்பராசியும் பார்த்தீங்கன்னா அழகாக சனி பகவானுடைய ராசி, இறங்கி பழகுவாங்க, விட்டு கொடுத்து பழகுவாங்க. விட்டு கொடுத்தா கெட்டு போவதில்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி கெட்டு போகாத பழகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. பேரன்பு அவங்ககிட்ட என்ன செய்யும் இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே மாதிரி மீனராசிக்காரங்களும் குருவோட ராசி, தேவகுரு அசுரகுரு. அப்போ ரெண்டு பேரும் அன்பு இருந்தாலும் அந்த அன்புனுடைய வேரியேஷன் வந்து வித்தியாசமாக இருக்கிறதுனால இவங்களுடைய பழக்க வழக்கத்தை முழுமையாக பழக முடியாமல் உட்காந்துருப்பாங்க. புரிஞ்சுக்கிங்களா? இப்படி தான் ரிஷபராசிக்காரங்கிட்ட பழகணும். நம்ம இப்படி ஒவ்வொரு ராசியும் எப்படி பழகணும் அப்படிங்கிறத பார்ப்போம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்பது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இது என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தரேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.